அர்த்தா காமா தர்மா மோக்ஷான்றது நம்ம வழியா சொல்லியிருக்கோம் நம்ம வாழ்க்கைக்கு.
சரிம்மா, சரி.
ஆஹ் நம்ம ஆழ்வார்கள் இருந்திருக்காங்க, நாயன்மார்கள் இருந்திருக்காங்க, பெரிய குருக்கள், சித்தர்கள் எல்லாருமே இந்த பூமியில பிறந்திருக்காங்க. ஆனா இந்த கடந்த நூறு வருஷமா நம்ம பேர் சொல்ற மாதிரி ஒரு சித்தரோ ஒரு பக்தர்கள் பத்தியும் நம்ம இன்னும் பெருசா பேசலையே. ஏன் சுவாமி அதை பத்தி எங்களோட இதா எங்களோட அறியாமையா இல்ல இதை வழி நடத்துறதுக்கு பெரிய குருக்கள் இப்ப இல்லையா?
உண்மையான குருக்கள் இல்லைம்மா, அறிவுபூர்வமான குருக்கள் இல்லை, வெளி உலகத்துக்கு வரல. சில பேர் இருக்கிறாங்க, மறைமுகமாக இருக்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் வாழறாங்க. ஆனால் இன்னைக்கு மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி எடுத்து சொல்லும்போது அவனை ஒரு குருவாகவும் அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. எந்த குரு கிட்டவாவது பார்த்தீங்களா ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துங்கிறத பார்த்தீங்களா? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னே இருந்த மகான்கள், முந்நூறு வருஷத்துக்கு முன்னே வள்ளலார் இருந்தார், நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னே இவர் இருந்தார், விவேகானந்தர் இருந்தார், இரநூறு வருஷத்துக்கு முன்னே ராமகிருஷ்ணன் இருந்தார். ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தவிர எங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் உட்காந்து பார்த்துக்கிறீங்களா? ஏன்னா ஞானம்ன்றது அப்படி தான் சொல்லி கொடுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்களா ஒரு ஒரு ஆசிரமத்துலையும் லட்சக்கணக்கில் கூத்தாடுறான். ஞானம் எப்படி வரும்? ஏன்னா அதை கூத்தாடுறவனும் ஞானி இல்லை, அந்த கூத்தாட்டத்தை பார்க்க போனவனும் ஞானத்தை விரும்பலை. அதனால நல்ல ஞானிங்க வெளியே வரல, நமக்கு வேணாம் அந்த வா சாவகாசம்ட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. சிலர் இருக்கிறாங்க, இன்னமும் நல்ல ஞானிகள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னே ஞானத்தை தேடி ம குரு கிட்ட போனாங்க. ஆனால் இன்னைக்கு போகிறவங்க எப்படின்னா, இந்த குரு கிட்ட போனால் வீடு கட்டிடலாம், அந்த குருவினுடைய அருள் வாக்கு கேட்டால் நமக்கு வேலை கிடைச்சிடும், கடவுளை அடையணும், நம்ம ஒழுக்கத்தில் வாழணும்னு எந்த குரு கிட்டும் யாரும் போகல. இப்போ இப்போ போகிற சீ சீடர்லாம் இப்படி போகும்போது நல்ல குருக்கள் ஒதுங்கிட்டான். அதனால நல்ல குருக்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் போயிட்டான்.
அதுக்கு என்ன வழி சுவாமி? இப்போ உலகம் ஃபுல்லா நம்ம இந்தியர்களை தான் நம்பி இருக்காங்க. இந்திய நாடுக்காக எல்லாரும் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் கூட வந்து தவம் இருக்காங்க. எல்லாரும் நம்மள ஒரு ஒரு எடுத்துக்காட்டா பார்த்துட்டு இருந்த நாடு இப்ப இப்படி இருக்கு. இதுக்கு என்ன வழி இருக்குங்க சுவாமி?
இது யாரையுமே யாருமே சீர்திருத்த முடியாது. அவன் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் மனம் யோசிக்கணும், நான் ஒழுக்கமாக இருக்கணும், நான் சீர்திருத்தமாக இருக்கணும், என்னுடைய சந்ததி சீர்திருத்தமாக, என்னுடைய சந்ததி நல்ல வழியில் போகணும். நீங்கள் விரும்பினா தான். இப்போ நான் வந்து எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் போக மாட்டீங்க.
ஏன்னா உங்கள் மனம் ஏற்றுக்காது. அப்போ உங்கள் மனம் எது ஏற்றுக்குதோ அதை தான் செயல் புரியுங்க. அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், சிவம்ன்றது என்னன்னா அன்பு, மனம் என்னன்னா அதுதான் குருவு. ஒரு மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவன் மனம் சொல்கிறது மட்டும்தான் கேட்பானே தவிர மற்றவன் சொல்கிறத கேட்க மாட்டான். அப்போ அவனை வாழ்க்கையில் வழி நடத்துறது அவனுடைய குருன்ற மனம் தான். அப்போது அந்த குருன்ற மனம் எந்த வழியில் அவனை பயணம் பண்ண வைக்குதோ அந்த வழியில் அவன் பயணம் பண்ணிடுவான். உலகத்திலேயே இந்தியா மாதிரி ஒரு ஆன்மீக நாடு இல்லை.
ஆமா சுவாமி.
ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஆன்மீக நாட்டை ஆன்மீகவாதிங்க யாராவது எந்த ஆன்மீகத்தாவது வளர்த்துக்கிறாங்களா இந்தியாவில்? சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது வளர்த்தாங்கன்னு ஒரு ஆள் சொல்லுங்க. ஆனால் ஒவ்வொரு ஆன்மீகவாதிகிட்டும் எண்ண முடியாத கோடி அளவுக்கு வச்சுக்கிறான். இந்து ஆன்மீகத்துக்காக நான் ஒரு விழா நடத்துறேன்டா, ஒரு ஸ்கூல் கட்டுறேன்டா, ஒரு காலேஜ் கட்டுறேன்டா, இலவசமாக சொல்லி கொடுக்குறேன்டான்னு எவனை சொல்லிக்கிறான்னா? அதனால இது வளரலை. ஆனால் வெளிநாட்டில் என்ன பண்ணுறான், ஒரு பக்கம் பயம்புறுத்தி அவனை சேர்க்குறான் மதத்தில். ஆ கூடி ஏதோ ஒரு காரணத்தால் அவன் மதத்தை வளர்க்குறான். இங்கே இந்தியாவில் இந்து மதம் எப்போ வளர்ந்தது, யார் வளர்த்தான்?
ஆதிசங்கராச்சாரியர் இருந்த காலத்துல.
அதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னமா. இன்னைய கதைக்கு சொல்லு. அவங்கெல்லாம் ராமானுஜர் இந்த ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து இந்தியா முழுவதும் நடந்து போய் பிரச்சாரம் பண்ணார்.
ஆமா
காலடின்ற ஒரு ஊரில் கேரளாவில் பிறந்த ஒரு ஆதிசங்கரர் வந்து இந்தியா முழுவதும் இந்து மதத்தை பரப்பினார். ஆதிசங்கரர் இந்து மதத்தில் இங்கே உருவாகலன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுதும் புத்த மதமாக மாறி போயிருக்கும்
ஆமா சுவாமி.
இல்லையா? அந்த புத்த மதம் எல்லா மன்னர்களும் புத்த மதத்தில் சேர்ந்தாங்க. அந்த புத்த மத வளர்ச்சியை இனி தமிழ்நாட்டில் தடுத்தது ஆதிசங்கரர் தான். இன்னைக்கு எவன் இருக்கிறான் அப்படி? எவனுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது? போலி வேஷம் போட்டு கூத்தாடிக்கின்னு இருக்கிறதுல என்ன ஆன்மீக பயன் இருக்குது? எத்தனை கோடி நான் சேர்த்து எனக்கு என்ன என் கூட வரப்போகுது? என் கூட எதுவுமே வராதுன்னு தெரியாத ஆன்மீகவாதி அவன் ஒரு ஆன்மீகவாதியா சொல்லுங்க? எத்தனை கோடி இருந்தாலும் இந்த உலகத்தோட சரி, உனக்கு எதுவும் சொந்தம் கிடையாது. இறைவன் என்ன பண்ணிக்கிறான், உலகத்தை படைச்சா உனக்கு எது தேவை எல்லாத்தையும் படைச்சு கொடுத்து நீ வாழ்ந்துட்டு வாடான்ட்டான். ஆனா நீ இங்கே தான் பண்ணிக்கிற எந்து எந்து எந்துன்னு உரிமை கொண்டாடிக்குது. அது அஞ்ஞானியினுடைய வேலை இருக்கட்டும். ஆனா மெஞ்ஞானி வந்து எந்துன்னு சொல்லலாமா? அப்ப நீ அஞ்ஞானியை விட மோசமானவனா இல்லை இருக்கிற. உந்துன்னு ஒண்ணு இல்லை, எந்துன்னு ஒண்ணு இல்லையா? நான் ஒரு காலேஜ் கட்ட போறியா, நான் ஒரு ஸ்கூல் கட்ட போறியா, இலவச கல்வி கொடுக்க போறியா, மத போதனையை பண்ண சொல்லு, சந்தோஷம் தானே? செய்யலையே. அப்புறம் எப்படி வளரும் இந்து மதம்? எப்படி ஞானிகள் தோன்றுவான்? எந்த ஞா இன்னைக்கு மாணவர்களுக்கு உண்மையான ஞானம் தெரியுது? போலி கதைகள் தானே வருது பாட புக்குலையே. அப்புறம் ஞானம் எங்கேருந்து வரும் சொல்லுமா?
ஆமா
வாய்ப்பே இல்லையம்மா.
ஒரு ராமானுஜர் இருந்தார், ஒரு ஆதிசங்கரர் இருந்தார், ஒரு ரமணர் இருந்தார், ஒரு ராமகிருஷ்ணர் இருந்தார், ஒரு சேசாத்திரி இருந்தார். இவங்கெல்லாம் வந்து சத்திய ஞானிகள், சத்தியத்துக்காகவே வாழ்ந்தவங்க, கடவுளுக்காகவே வாழ்ந்தவங்க, இந்த உலகத்துக்காக வாழல. அப்படிப்பட்ட மகானை இன்னைக்கு யாரையுமே ஒப்பிட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி யாரும் இல்லை. தனக்காக மகான் என்றவன் தனக்காக வாழக்கூடாது, உலகத்துக்காக வாழணும், அவன் தான் மகான். தனக்காக வாழறவன் தான் இன்னைக்கு அதிகங்கிறான், உலகத்துக்காக வாழறவன் யாரும் இல்லை. அப்போ மகானே இல்லைன்னு தான் சொல்லணும்.
அப்போ சித்தர்களுக்கும் ஜீவ சமாதி அடைஞ்ச குருக்களுக்கும் என்ன வாழ்க்கையின் தத்துவம் சுவாமி?
சித்தர்கள் என்றும் உடலையே அழி சமாதி ஆக்காம தன்னை உடலையே மறைச்சிக்கணும் போகணுமா, அதான் காயக்கல்பம்ன்றது. ஞானிகள் என்றவங்க சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்சவங்க. சித்தர்கள் வந்து சூட்சும உடலோடு இன்னும் உலாவிக்கின்றாங்கிறாங்க. ஞானிகள் வந்து அந்த எந்த இடத்துல சமாதி ஆனாங்களோ அந்த இடத்துல வரவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணு நல்வழியை காட்டின்னுக்கிறாங்க. இதான் வித்தியாசமா ரெண்டுக்கும். சொல்லுமா
அவர்கள் துணையோட இன்னும் நம்ம இந்து மதத்தை நம்ம வளர்க்க முடியாது. அதற்காக தானே நம்ம எல்லாருமே வந்து யோக நிலையை பயிற்சி செய்யறோம் சுவாமி.
அம்மா, இந்து மதம்ன்றது இப்போ கிறிஸ்துவ மதம் இருக்குது, பைபிள் இருக்குது. இப்போ நீ நிறைய படிச்சிருக்கிற, ஆனால் நீ உன்னுடைய கற்பனைக்கு ஏற்றின மாதிரி ஒரு பைபிளை உலகத்தில் எழுத முடியாது.
ஆமாம் சார், முடியாது.
முடியுமா? ஆனால் இந்து மதத்தில் துண்ணு பிடிச்சி சோத்துக்கு வழியில் நல்லா துண்ணு போட்டு மூக்க பிடிக்கும் தின்ன மேலே உட்காந்து அவன் அவன் கற்பனைக்கு வந்த மாதிரிலாம் எழுதி மதத்தை சின்ன பண்ணமாக்கிட்டானுங்க. ஏதாவது ஒரு கோட்பாட்டில் நிற்குதா இந்து மதம்? அடுத்தவன் கேலி பண்ணுற மாதிரி தானே ஆக்கி வச்சுன்னுக்கிறீங்க. சொல்லு, இது எப்போ ஒன்று சேரும், எப்போ வளரும்? வாய்ப்பே கிடையாது.
எதற்கு சுவாமி ஒன்று சேரணும்?
ஒன்று சேராமல் நீ வளர்க்கவே முடியாதும்மா. ஒரு தனி மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது.
ஒவ்வொரு குழந்தை ஒரு மாதிரி நம்ம சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தரோட நம்பிக்கையும் ஒவ்வொருத்தரோட பக்தியும் ஒவ்வொரு மாதிரின்றது தானே இந்து மதம் சொல்லுது சுவாமி.
ஆமாம்
அப்போ அந்த இந்து மதத்தோட உயர்வு தானே சுவாமி அது.
ஆமாம்.
அது எப்படி நம்ம வந்து வளரலாம் சுவாமி?
இப்போ உன் குழந்தை சொல்லுது பிறந்த உடனே, ஏன்னா உனக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடுது. இன்னொருத்தருக்கு எனக்கு பிறந்த குழந்தை சொல்லுது அதெல்லாம் கடவுள்லாம் கிடையாது, சும்மா அந்த பொம்பளை ஏமாத்தின்னுக்குது. இது ஏற்றுக்கலாமா?
அது அவங்க வழி இல்லை சுவாமி அது.
அதுதான் இதை மாதிரி போகும்போது தான் இஞ்சுது. ஒரு அமைப்பு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து இருந்தால் வளர்ந்துருக்கும், உலகம் ஃபுல்லாக போயிருக்கும். பல பேர் அவன் கையில் எடுத்ததால் அது வளராமையே போயிடுச்சு, அவனோடய போயிடுச்சு. உன்னை நீ சீர்திருத்திக்கோ, இன்னொருத்தனை திட்டி ஒரு பயணம் இல்லை. இன்னொருத்தனை திட்டுறேன்னா உனக்கு இன்னும் கடவுளை பற்றி தெரியலன்னு அர்த்தம்.
அப்போ ஏன் சுவாமி மத மாற்றமும் மத போராட்டமும் இன்னும் நடக்குது?
கட்சி மாதிரி ஆகிப்போச்சுமா.
மதம்ன்றது பக்தர்களுக்கு நன்மை செய்யறதுக்காக மத போ அமைக்கப்பட்டது. அது கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், இந்து மதம், எல்லா மதங்களும் அமைக்கப்பட்டது. இந்த மனித ம ம மக்களுக்கு வந்து தனி ஒரு மனிதனால் நன்மை செய்ய முடியாது, ஒரு அமைப்பாக இருந்தால் நன்மை செய்ய முடியும் அப்படின்றதுக்காக மதம் அமைச்சான். இன்னைக்கு அந்த மதம் நன்மைக்கு ஆரம்பித்த மதம் என்ன ஆகிப்போச்சுன்னா அரசியல் கட்சி மாதிரி ஆகிப்போச்சு. அது கூட அங்கே தெய்வ வழிபாடு இல்லை, மத வழிபாடு நடந்துங்குது. தெய்வ வழிபாடு நடத்துறவனுக்கு ஜாதி, மதம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. அவன் தான் தெய்வ வழிபாடு நடத்த முடியும். ஏன்னா இறைவனுக்கு ஜாதி கிடையாது, இறைவனுக்கு மதம் கிடையாது, இறைவனுக்கு மொழி கிடையாது, இறைவனுக்கு நாடு கிடையாது.
பயபக்தியோட வாழணுன்றத நம்ம முன்னோர்கள் சொன்னதுனால தானே இப்போ பயந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க சார்.
ஆமாம், இப்போ கூட நான் கூட ரோட்டில் நடக்கும்போது ரொம்ப பயந்துக்குன்னு தான் போகிறேன். எந்த வண்டிக்காரன் இடிச்சிடுவானோ, எப்போ செத்து போடுவோமோன்னு பயம் பக்தியோடு தான் போகிறேன் நான். அப்போ கூட அவன் நேரத்தில் வந்து இடிச்சிட்றான் என் மேலே. பயபக்தின்றது எதுக்காக சொன்னாமா? எல்லாத்துக்குமா பயபக்தி எடுத்துப்ப. ஒரு பாம்பு வந்து உன் வீட்டில் பூந்துக்குச்சு, ரொம்ப பயபக்தியாக பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த பாம்பு இருக்கட்டும் வீட்டில், நீ போயிடுவா இல்லையா, அடிச்சிட மாட்டே. அதே மாதிரி எது எதுக்கு அடிக்கணுமோ அது எதுக்கு அடிக்கணும், எது எதுக்கு ஆதரிக்கணுமோ அது எதுக்கு ஆதரிக்கணும். எல்லாத்தையும் பயபக்தியோடு இருன்னா இதுக்கு இல்லை, கடவுள்கிட்ட பயபக்தியா இருனா, மதத்துல பயபக்தியா இருன்னு சொல்ல.